பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, நீர் தந்த தானம், நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய் மா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah அறுபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். இந்த பகுதியில் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து, அதாவது நம்மளை ஒடுக்குறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் நம்ம முன்னால் குனிஞ்சு வரக்கூடிய அளவில் ஆண்டவர் பண்ணிவிடுவார் அப்படின்னு சொல்றதுதான் இந்த வார்த்தைகளுடைய பொருள். உன்னை அசட்டை பண்ண யாவரும் உன் காலடியில், உன்னை அசட்டையாக நினைக்கிறாங்களா அவங்கள உன் காலடிக்கு ஆண்டவர் கொண்டு வருவார். அப்படி சொல்லிட்டு உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், காரியங்களை மாறுதலாய் முடிய செய்வார். எஸ்தர் ராஜாத்தி காலத்தில் அப்படித்தான் யூத ஜனங்களை ஒடுக்குனாங்க. அவங்கள கொலை செய்யணும் அப்படின்னு கையெழுத்தெல்லாம் போட்டாச்சு. ஆனாலும் ஆண்டவர் அசட்டை பண்ணினவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன செஞ்சார், ஆமாம் மொர்தெகாயை ஆமன் அசட்டை பண்ணுவான். ஆனால் ஆண்டவர் வந்து காரியங்களை மாறுதலாய் முடிய செய்து ஒடுக்கினவர்களுடைய பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ண யாவரும் உன் காலடியில் பணிந்துங்கிற வார்த்தையை அங்கே நிறைவேற்றி கொடுத்தார். அதே மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்களையும் எகிப்திலிருந்து வெளியில் கொண்டு வரும்போது பார்வோன் வந்து கடுமையாக என்ன செய்வான், ஆளுகை செய்யும்போது அவனுக்கு வாதைகளை கொடுத்து ஆண்டவர் என்ன செய்வார், அவனை மடி பணியை செய்வார். இப்படி தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எங்கே இருந்தாலும் சரி ஆண்டவர் வந்து என்ன செய்வார்னா, உன்னை ஒடுக்கின ஒரு பிள்ளைகள் குனிந்து உன்னிடத்துல வந்து, உன்னை ஒடுக்குனாங்களா அவங்களுடைய பிள்ளைங்களும் கூட என்ன செய்வாங்க, உன்னிடத்துல குனிஞ்சு வருவாங்க. உன்னை அசட்டை பண்ண யாவரும் உன் காலடியில் பணிந்து கொள்ளுவாங்க. உன்னை அசட்டை நினைக்கிறாங்களா அவங்கெல்லாம் உன் காலடிக்கு வருவாங்க. இது யோசேப்புடைய வாழ்க்கையில் என்ன செய்து நடந்தது. யோசேப்பை ஒடுக்குனாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ஒடுக்குனாங்களோ அவங்கெல்லாம் அவனை வந்து பணியக்கூடிய அளவில், அசட்டை பண்ணவங்களாம் பணியக்கூடிய அளவில் ஆண்டவர் பண்ணிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். இந்த காரியம் வந்து நம்முடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்துச்சு. நான் வேலை செய்கிற இடங்களில், ஊழியத்தின் காரியங்களில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒடுக்குனவங்கெல்லாம் ஆண்டவர் கொண்டு வந்து நம்மளோடு என்ன செய்வ உட்காரச்சு நம்ம வந்து ப குனிந்து உன்னிடத்துல வந்து அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப பணியை சொல்லலை நம்ம. ஆனால் அவங்க வந்து என்ன செய்வாங்க, உணர்ந்து கொள்ளுவார்கள். நம்மை ஒடுக்கினதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். நம்மை அசட்டை பண்ணதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆண்டவர் அவங்களுக்கு முன்னால் நம்மை உயர்த்தி வைத்ததுனால நீங்கள் கர்த்தருடைய சீயோன், நீங்கள் வந்து பரிசுத்தரின் சீயோன், நீங்கள் கர்த்தருடைய நகரம் என்று நம்மை பற்றி சொல்லக்கூடிய அளவில் ஆண்டவர் என்ன செய்வார்னா காரியங்களை மாறுதலாய் முடிய செய்வார். இது நம்முடைய சித்தம் அல்ல, நம்முடைய திட்டம் அல்ல, ஆண்டவருடைய சித்தமும் திட்டமும் நிறைவேறும். எங்களுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் இப்படி தான் நடந்துச்சு. நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து அவங்க முன்னால் என்ன செய்தார்? நம்மை உயர்த்தி வைத்தார். அவங்க முன்னால் எழும்பி நிற்க செய்தார். காரணம் என்னென்னா, அவர் அந்த காரியத்தை பார்த்துக்கிறார். யுத்தம் செய்வது நீங்கள் அல்ல, கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் சும்மா இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தான் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஆண்டவர் வந்து ஊழியத்தின் காரியங்களில் பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் சும்மா இருந்து அதை பார்க்கக்கூடிய அளவில் ஆண்டவர் இந்த பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது அப்படின்னு சில வார்த்தையின்படி வழி நடத்தினார். யாரெல்லாம் எதிர்த்து வந்தாங்களோ அவங்களெல்லாம் என்ன சார் மடங்கடித்தார். எங்கள் என்னுடைய பள்ளி வாழ்க்கையில அப்படித்தான் பணி செய்கிற போது எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்போது எங்கே போனாலும் எதிரிகள் இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்க முன்னால் நம்மளை மேன்மைப்படுத்துவார், உயர்த்தி வைப்பார். எது நம்மளுக்கு வந்து அவங்க கிடையாதுன்னு சொல்லுவாங்களோ அதை கர்த்தர் நமக்கு தருவார். யார் முன்னால் நம்மளை வெட்கப்படுத்த நினைப்பாங்களோ அங்கே நம்மளை உயர்த்தி வைப்பார். இப்படி தான் எல்லா காரியங்களையும் நடந்துச்சு. ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு குறைவும் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதன்படியே நடக்கும். உன்னை ஒடுக்கினவர்கள் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ண யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள். உன் கூட ஆண்டவர் இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா ஆண்டவர் என்ன செய்வார்? காரியங்களை மாறுதலாய் முடிய செய்தார். இது ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியம்தான். எப்படி நடக்கும்? நம்ம முழு மனதோடு அவரை பின்பற்றும் போது கட்டாயமாக அதை என்ன செய்ய நடக்கும். எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை. எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை. மகிழ்வுடன் தொடர்ந்து ஓடுகிறேன், மனநிறைவோடு பணி செய்வேன். மகிழ்வுடன் தொடர்ந்து ஓடுகிறேன், மனநிறைவோடு பணி செய்வேன். உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா. அப்பா அம்மா நன்றியோடு துதிக்கிறோம். நாங்களும் உமக்காக வாழ்ந்து உமக்காக நாங்கள் ஜீவிக்கும் போது எங்களுக்காக நீர் யுத்தம் செய்கிற தகப்பனாக இருக்கீங்க. அதற்காக.